அரசு பள்ளிகளில் அடுத்த மாதத்திற்குள் 2346 இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழக கூட்ட அரங்கில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கான ஆய்வுக் கூட்டம் நேற்று நடைபெற்றது. அப்போது பேசிய அன்பில் மகேஷ், தொடக்க கல்வி இயக்ககத்தில் அடுத்த மாதத்திற்குள் 2346 இடைநிலை ஆசிரியர் பணி நியமனம் செய்யப்பட உள்ளது என்றார். அதற்கு தடையாக உள்ள வழக்குகளை விரைவாக முடிக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். பள்ளிக்கல்வித்துறை செயலர் சந்திரமோகன், பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழக மேலாண் இயக்குநர் சங்கர், ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி மாநில திட்ட இயக்குநர் ஆர்த்தி, மாதிரி பள்ளிகள் உறுப்பினர் செயலர் சுதன், பள்ளிக்கல்வி இயக்குநர் கண்ணப்பன், தொடக்க கல்வி இயக்குநர் நரேஷ், தனியார் பள்ளிகள் இயக்குநர் குப்புசாமி உள்ளிட்டோர் இதில் பங்கு பெற்றனர். இதுபோன்று மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலை இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த சந்திக்கலாம். நன்றி.